திருச்சிற்றம்பலம். கூத்தப்பெருமான் திருக்கரங்களில் பரசு, சூலம், பாசம், வாள், அங்குசம், மழு, மணி, கபாலம் முதலிய படைக்கலங்கள் அமைந்து விளங்குகின்றன. அவற்றுள் பரசு கோடரி வடிவாய் இறைவன் பாசங்களை சேதிப்பவன் என்பதை உணர்த்துவது. கபாலம் இறைவன் விருப்பு வெறுப்பு அற்றவன் என்பதை விளக்குவது. பாசம் ஆன்மாக்களுக்கு வினைபோகத்தில் ஆசையை விளைவித்து உயிர்கள் அதிலேயே அழுந்தி அழியாதபடி கரையேற்ற உதவுவது. ஆகவே இது திருவருள் சக்தி போல்வதாய் உயிர்களுக்கு போகமோட்சத்தை உதவுவதாகும். வாள் இறைவனுடைய அளவில் ஆற்றலை விளக்குவது. ஞானவாள் ஏந்தும் ஐயர் என மாணிக்கவாசகர் கூறுவதால் உயிர்களுடைய அறியாமையை ஒழிப்பது இதன் செயலாகும். அங்குசம் வசப்படாத பொருளை வளைத்து வசப்படுத்த பயன்படும் ஆயுதம். இது பாச கன்மங்களிலேயே கிடந்து உழலும் உயிர்களை வலிந்து இழுத்து அவற்றின் ஆணவக் களிற்றை அடக்கியாள்பவர் இறைவன் என்ற குறிப்பை உணர்த்துவது. மழு பறையின் வடிவாய் பாசச்சேதம் பண்ணுவது என்பது காரண agama. மணி ஓங்கார ஒலி உடையது. அதனை தாங்கி அவ்வோசையை எழுப்பி உயிர்களுக்கு எப்போதும் பிரணவநாத ஒலியை கேட்பித்து ஆளும் அருளாற்றலை விளக்குவது. இவ்வண்ணம் இறைவன் திருவுருவ அமைப்பும் படைக்கலங்களும் தத்துவ கருத்தை உணர்த்துவனவாகவும் மந்திரமே வடிவாகவும் அமைதலின் அவற்றை கலைக்கண் கொண்டு காண்பதை விட ஞானக்கண் கொண் காண்பதே கருத்து உயர வழியாகும் என்பது உணரத்தக்க உண்மை. திரு கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனத்தின் வெளியீடான ஆடல்வல்லான் என்னும் நூலில் இருந்து. திருச்சிற்றம்பலம்.